கண்களை மூடி பக்தியோடு சில நிமிடங்கள் செபிப்போம். இயேசுவே இறைமகனாகிய மெஸ்ஸியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே நமக்கு இறை வார்த்தைகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. தோமா இன்றைய நாளின் நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவரினுடைய உயிர்த்தெழுதலை நம்ப மறுக்கிறார். அவருடைய நம்பிக்கையை மிகுதியாக்கும் பொருட்டு ஆண்டவர் இயேசு அவர் முன்பாக தோன்றி, தோமா, இதோ என் கைகள், இதோ என் விலா, உன் விரலை இட்டு நீ நம்பிக்கை கொள், ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று சொல்லி தோமாவின் மீது நம் ஆண்டவர் இயேசு மிகுதியான இரக்கத்தை பொழிவதை பார்க்கிறோம். இந்த புனித வாரத்தில் இயேசுவின் பாடுகளை தியானித்திருக்கும் நாம், அவருடைய மரணத்தை நினைவு கூர்ந்திருக்கின்ற நாம், அவர் நமக்காக அந்த கல்வாரியில் சிந்திய இரத்தத்தை தியானித்திருக்கின்ற நாம், இதோ அவருடைய உயிர்ப்பிலும் பங்கு பெறுகிறவர்களாக இன்று மகிழ்ந்திருக்கிறோம். நம்முடைய விசுவாசம் மேலும் மேலும் அவருடைய உயிர்ப்பில் ஆழப்பட வேண்டும். உயிர்ப்பில் அது உறுதியாய் நிலை பெற்றிருக்க வேண்டும். இயேசுவின் உயிர்த்தெழுதலை உள்ளத்தில் ஆழ அனுபவிக்கிற ஒரு மனிதனால் இயேசுவின் உயிர்ப்புக்கு சாட்சியாகவும் உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்கின்ற நற்செய்தியின் தூதுவராகவும் வாழ முடியும். எனவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளில் தருகின்ற அமைதியை நாமும் நம் குடும்பமும் பெற்றுக்கொள்வோம். அவர் தூய ஆவியானவரை ஊதி நம்மை திடப்படுத்துவதை, உறுதிப்படுத்துவதை முழுவதுமாக அனுபவிப்போம். கிறிஸ்துவிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய ஆசி பெற்று சாட்சியாக வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.